Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான தேங்காய் மிளகாய் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இந்த தேங்காய் மிளகாய் பொடி வந்து சீக்கிரமாகவே அரைச்சிடலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சுட சுட இட்லி கூட இந்த தேங்காய் மிளகாய் பொடி இது கூடவே நெய் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இட்லி தோசைக்கு மேட்சான தேங்காய் மிளகாய் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். தேங்காய் மிளகாய் பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய். நான் இன்னைக்கு ஒரு 15லேருந்து 20 மிளகாய் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேங்க. ஸோ இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பொருட்கள் எல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எள்ளை நான் போட்டிருக்கேன். மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு கொஞ்சம் சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பொரிய ஆரம்பிக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அதே கடாயில் வந்து தேங்காவையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போடுறது எல்லாமே வந்து ட்ரையாக வறுக்கிறது, எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. ஸோ இதையுமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அதே கடாயில் 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பொடிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றும் போது வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாய் இதில் போட்டு நல்லா மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மிளகாய் நல்லாவே வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ அதே கடாயில் எண்ணெய் இருக்குங்க. இப்போ இதில் வந்து கருவேப்பிலையை வந்து லைட்டாக போட்டு வதக்கி விட்ருங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ பூண்டு கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா பொருட்களையும் நல்லா வதக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த பொருட்களை எல்லாத்தையும் தனித்தனியாக அடிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மிளகாய் கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ மிளகாய் வந்து நல்லாவே அரைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு தேங்காய் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து எள்ளையும் போட்டு அரைச்சிக்கலாங்க.
ஃபைனலாக பூண்டு போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு ஒரு 2 பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, கம கமன் வாசத்தோட தேங்காய் மிளகாய் பொடி செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த தேங்காய் மிளகாய் பொடி வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாங்க. ஸோ வீணாவே போகாது. ஸோ எல்லாமே வறுத்து தான் அரைச்சிருக்கோம். சுட சுட இட்லி கூட இந்த தேங்காய் மிளகாய் பொடி இது கூட நெய் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சர்பத் கிட் சேனலில் நிறைய குக்கிங் வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.